Hello all, welcome to SivaKalai's World. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா சக்கரை பொங்கல் தான். இந்த சக்கரை பொங்கல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கோவிலில் எப்படி நம்ம வாங்கி சாப்பிடுவோமோ பிரசாதம், அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே செய்யலாம். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறத பார்க்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். அரை கப் பச்சரிசிக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு. வெல்லம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த கப்பால் நம்ம அரிசி எடுத்தோமோ அதோட வந்து 2 பங்கு எடுத்துக்கணும். இப்போ நான் அரை கப்பு பச்சரிசிக்கு வந்து 1 கப் அளவுக்கு நான் வந்து அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இன்னும் உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணாலும் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி திராட்சை, கொஞ்சம் பேரிச்சம்பழமும் எடுத்து வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம் சேர்த்தோம் அப்படின்னா சக்கரை பொங்கலில் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கல அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நெய், அப்புறம் கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பச்சை கற்பூரம் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம பச்சை கற்பூரம் சக்கரை பொங்கலில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கோவிலில் வாங்கி சாப்பிட்றது மாதிரி இருக்கும். இது வேணால் பச்சை கற்பூரத்தோட ஸ்மெல்லு பிடிக்கல அப்படிங்கிறவங்க அதை வேணாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த சக்கரை பொங்கலுக்கு தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஜாதிக்காய், ஜாதிக்காயோட டேஸ்ட் பிடிக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை நீங்கள் சேர்த்துக்க வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். வறுத்து சேர்த்துக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா சக்கரை பொங்கலோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க, ரொம்ப செவந்துடக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு செவந்தா போதும். இதுக்கு மேலே நம்ம செவக்க விட வேண்டாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. அதிலே நம்ம எடுத்து வச்ச அரை கப்பு அரிசியும் சேர்த்து ரெண்டையும் கலந்து இதை ரெண்டையும் நம்ம ஒரு 15 to 20 minutes வரைக்கும் நம்ம இதை என்ன பண்ணிக்கலாம்னா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதை ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசி ஊறிடுச்சு. இதை நம்ம ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியோட அளவு எந்த கப்பால் அரிசி எடுத்தோமோ அந்த கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ அரிசி சேர்த்த கப்பில் எடுத்துட்டோம். அடுத்து எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அந்த கப்பில் 3 கப் அளவுக்கு தண்ணி. நீங்கள் எந்த மெஷரிங் கப்பில் வேணாலும் எடுத்துக்கோங்க, டம்ளரில் கூட எடுத்துக்கலாம். அதே கப் அளவுக்கு தண்ணியும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் விட்டுக்கலாம். உங்கள் குக்கரை பொறுத்து நீங்கள் நல்லா அரிசியும் பருப்பும் குழைய வேகிற அளவுக்கு விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டும் சேர்ந்து வெந்த பிறகு பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை கரைச்சிக்கலாம்.
சேர்த்து ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இது பாகுபதம் எதுவும் நமக்கு தேவையில்லை, வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். இதில் தூசி மண் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம வடிகட்டி சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், வெல்லம் எல்லாம் கரைஞ்சிடுச்சு. கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நம்ம பொங்கல் கூட அதை சேர்த்துக்கலாம். இதை நம்ம வடிகட்டிட்டு சேர்த்துடலாம். இப்போ விசிலெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா குழைவாக வெந்துடுச்சு. இதுக்கு மேலே நம்ம விசில் விட்டோம் அப்படின்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், நமக்கு அடி எதுவும் பிடிக்கல. இப்போ நம்ம அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ஸ்வீட் செய்யும் போதும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம அதில் வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்ச நேரத்தில் இறுகிடும். இப்போ நம்ம இதில் எடுத்து வச்சுருக்கிற ஜாதிக்காய் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கணும், ரொம்ப சேர்த்துடக்கூடாது. ஏலக்காய் பவுடர், அதே மாதிரி கொஞ்சமாக பச்சை கற்பூரம் அதையும் சேர்த்துக்கலாம். ஜாதிக்காயும் பச்சை கற்பூரத்தையும் ரொம்ப சேர்த்துடக்கூடாது. இது ரெண்டையும் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்ம கோவிலில் கிடைக்கிற சக்கரை பொங்கல் மாதிரியே இருக்கும். இதில் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நெய்யையும் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு செவந்துருச்சு. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பேரிச்சம்பழத்தையும் திராட்சையும் சேர்த்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். திராட்சையெல்லாம் உப்பி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சர்க்கரை பொங்கலில் நம்ம வறுத்த முந்திரி பருப்பு திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலரி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இந்த சர்க்கரை பொங்கல் நம்ம கோவிலில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ நம்ம சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு, செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.